ஓம் சாந்தி. நான் ஆத்மா. நான் இப்பொழுது எனது சுய தர்மமான சாந்தியில் நிலைத்திருக்கின்றேன். இப்பொழுது நான் இன்று தந்தை கொடுத்த முரளியில் உள்ள அனைத்து சுவமான்களையும் எண்ணி பார்க்கின்றேன். நான் ஆத்மா நினைவு யாத்திரையின் மூலம் எனது பேட்டரியை நிரப்புகின்றேன். நான் சண்டை சச்சரவு இல்லாமல், பந்தனம் இல்லாமல் இருக்கின்ற மிகப்பெரிய பாக்கியசாலி ஆத்மா. உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான். அவர் இருக்கும் இடமும் உயர்ந்ததாகும். தந்தை அனைத்து ஆத்மாக்களுடன் அங்கே வசிக்கின்றார். தந்தை சர்வசக்திவான். அவரிடமிருந்து சக்தியை பெறுகின்ற ஆத்மா. நான் தந்தையின் நினைவினால் தூய்மையாகின்ற ஆத்மா. நான் சர்வசக்திவான் தந்தையோடு தொடர்பு கொள்ளக்கூடிய ஆத்மா. தந்தை என்னை மகிமை செய்கின்றார். நான் மிக பாக்கியசாலி ஆத்மா என்று நான் பிரியதர்சனின் நினைவில் உறுதியாக இருக்கின்ற ஆத்மா.
இப்போது நான் சதோ பிரதானமாக மாறிக்கொண்டிருக்கின்ற ஆத்மா. என்னை நான் காத்துக்கொள்கின்ற ஆத்மா. என்னுடைய பார்வை குற்றப்பார்வையாக இல்லையே, ஏதாவது பாவத்தின் எண்ணங்கள் தோன்றவில்லையே என்று சோதனை செய்கின்ற ஆத்மா. நான் பிரம்மாவின் வாரிசாகி பிராமணன் பிராமணியாகி பிறகு தேவதை ஆகின்ற ஆத்மா. என்னை நான் ஆத்மா என்று புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்கின்ற ஆத்மா. உண்மையான ஈஸ்வர் தந்தைக்கு முன்பு உண்மையாக இருந்து உண்மையை கூறுகின்ற ஆத்மா. தந்தையின் நினைவினால் நான் சொர்க்கத்தின் பட்டத்து ராணியாக ஆகின்ற ஆத்மா. நான் நரனிலிருந்து நாராயணனாக, நாரியிலிருந்து லட்சுமியாக மாறுகின்ற ஆத்மா. நான் சிவசக்தி சேனையாக இருக்கும் ஆத்மா. நான் சிவத்தந்தை மூலம் சிவாலயத்திற்கு அதிபதியாக ஆகின்ற ஆத்மா. இப்போது சிவாலயத்திற்கு அழைத்து செல்வதற்காக தந்தை வந்திருக்கின்றார். நான் ஸ்ரீமத் படி தந்தையிடம் வந்திருக்கும் ஆத்மா. இப்போது நான் உலகத்திற்கு அதிபதியாகின்ற ஆத்மா.
நான் இந்த ஒரு பிறவிக்கு சிச்சி வேலைகளை விட்டுவிடுகின்ற ஆத்மா. நான் இந்த ஒரு பிறவியில் மட்டும் விகாரத்திலிருந்து விடுபட்டிருக்கும் ஆத்மா. நான் பிரம்மா குமார், பிரம்மா குமாரி. என்னுடைய உடல், மனம், பொருளால் சேவை செய்கின்ற ஆத்மா. நான் ஈஸ்வரனின் குழந்தையாக இருக்கும் ஆத்மா. நான் ஈஸ்வரிய சேவையில் ஈடுபட்டிருக்கின்ற ஆத்மா. நான் லட்சுமி நாராயணன் ஆவதற்காக படிக்கின்ற ஆத்மா. நான் ஒவ்வொரு சங்கல்பமும் ஒவ்வொரு கர்மமும் உயர்ந்ததாக வைத்திருக்கும் மகான் ஆத்மா. கர்மேந்திரியங்கள் மூலம் என்ன கர்மம் செய்தாலும் அதை நான் அர்த்தத்துடன் கூடியதாக செய்கின்ற ஆத்மா. நான் மலர்ந்த முகத்தோடும் கவர்ச்சியான மூர்த்தியாக மற்றும் அவ்யக்த மூர்த்தியின் ரூபத்தில் இருக்கும் ஆத்மா. நான் இனிமையான தந்தையின் குழந்தையாகிய நான் இனிமையான சகோதரன் சகோதரியாக இருக்கின்ற ஆத்மா. நான் ஆன்மீக சர்ஜனிடம் உண்மையை கூறுகின்ற ஆத்மா.
நான் பரந்த மனமுடையவராகி சேவை செய்கின்ற ஆத்மா. நான் என்னுடைய உடல், மனம், பொருளால் மிக மிக பணிவுடையவராகி சேவை செய்து அனைவருக்கும் தந்தையின் அறிமுகத்தை கொடுக்கின்ற ஆத்மா. நான் ஒவ்வொரு கர்மத்தையும் சரித்திர ரூபத்தில் மகிமைக்குரியவராக ஆக்கக்கூடிய மகான் ஆத்மா. நான் சுயமரியாதையில் நிலைத்துவிடும் ஆத்மா. இப்படி தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களால் நான் நிரம்பப்பட்டிருக்கின்றேன். மேலும் அதை நான் தினமும் காரியத்தில் பயன்படுத்துகின்றேன். மேலும் நான் தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு நன்றி கலந்த அன்பை சமர்ப்பிக்கின்றேன். ஓம் சாந்தி.